என்னங்க, பால் கெட்டு போச்சுன்னா அதை வச்சு பால்கோவா செய்கிறாங்கல்ல, நான் வச்ச ரசம் கெட்டு போச்சு, நான் அதை வச்சு ரசகுல்லா ட்ரை பண்ணவா?
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன்
ஏமாற்றமே எங்க பண்பாடு.
டேய், நான் இப்பதான் பைக் எதுன்னு இந்த பக்கம் போனேன், இப்போ எப்படி அந்த பையனுக்கிற?
பைக் எடுத்து தான் மாப்பிள்ள போனேன்.
ஆ,
கடைக்கு போயிட்டு ஏன் பைக் உனக்கு போயிடுவானுங்க.
ஸ்டேஷன்ல கேஸ் கொடுக்க வேண்டியதானே?
போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கூட வந்தால் போனேன். உள்ளே போனோடனே ஏன் 2-3 பெட்டி கேஸ் போட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க.
சரி மாப்பிள்ள, இப்போ எங்க போற?
வீட்டுக்கு தான் போயினுக்கிறேன்.
வீட்டுக்கு போறியா?
ம்.
சரி பார்த்துப்போம்.
டேய், நாடா அவன் பைக்கை தொலைச்சிட்டு அசால்ட்டா போயினுக்கிறான்.
அவன் பைக் வந்தா தேடுவான், அவன் தொலைச்சது என் பைக்ல.
என்னடா சொல்ற?
நான் சைடிஸ் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு என் பைக் அடமானம் வச்சுட்டு சைடிஸ் வாங்கி போயிடறான்டா. சரளாக்கா இப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணிச்சு, அங்கேருந்து எடுத்துன்னு வரேன் பைக்கை.
ஆமா, சரளாக்காக்கு எப்படி உன் நம்பர் தெரியும்?
இன்னும் ஒரு ஏக்கம் என்ன, என்னை தொடக்கூடாதா?
எதுக்கு நீ இப்போ என்ன அடிச்ச?
சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அந்த ரிமோட் எடுத்து டிவி ஆன் பண்ணு. ஆன் ஆகலைல்ல, ரெண்டு தட்டு தட்டிட்டு இப்போ ஆன் பண்ணு. ஆன் ஆயிடுச்சா? அந்த மாதிரி தான் நீயும் உன்னையும் அப்பப்போ தட்டி வச்சாதான் நீயும் ஒழுங்காக இருப்ப.
ஓஹோ, நீ இது மாதிரி தட்டி தட்டி வேலை வாங்குவியா? நானாக இருந்தா என்ன தெரியுமா பண்ணுவேன்? மக்கார் பண்ணுச்சுன்னா இதை தூக்கி போட்டு புதுசு வாங்கிடுவேன்.
என் பிட்ட எனக்கே போட்டு போயிட்டாரே.
ஏய், என்னது இது?
பலூன்.
என்னாச்சு?
பலூன் பறந்துருச்சு.
அதே தான் உனக்கும். எங்கிட்ட எதுனா திமிரு பண்ண இந்த பலூன் மாதிரி நானும் பறந்து போய்கிட்டே இருப்பேன்.
சரியா புரியல, இன்னொரு செய்.
என்னது இது?
பாரு, இப்ப பாரு, இப்ப பறந்து போனா பாக்கலாம். பறக்கணும்னு நினைச்ச இந்த பலூன் நிலைமை தான் உனக்கும். பறப்பா நம்ம பறப்போம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
எப்பா போதுடா சாமி, நம்ம ஒயின் ஷாப் வந்து நம்பி எது கட்ட கடை செருப்பு கட்டி அடிக்க வரீங்க. என் புத்தி என் செருப்பாலே அடிச்சுக்கிறேன்டா.
நான் ஹெல்ப் பண்ணிட்டு சின்ன பையன் செருப்பால் அடிக்க.
தேவையில்ல பேசிக்க, கம்முன்னு போமா நீ.
இன்னைக்கு எங்க போய் வம்பித்துட்டு வந்து தொலைச்ச?
ஒரு நாளைக்கு ஒரு குவார்டர் குடிக்கிறேன். ஒரு குவார்டர் 150 ரூபாய், மாசம் 4500 ரூபாய், வருஷம் 54,000 ரூபாய் இன்கம் பண்ணி வரோம். அந்த ஒயின் ஷாப்புக்காரனுங்க ஒரு காலண்டர் காட்டுறதுக்கு செருப்பு கட்டி அடிக்க வராமா என்ன? சைடு வாங்க போறேன், வாட்டர் பாட்டில் சிப்ஸ் முறுக்கு அந்த கடைக்காரன் கொடுக்குறான். அவன் மூஞ்ச போட்டு சொட்டை மூஞ்சி போட்டு இவனுக்கு போட்டு குத்தானா ஒரு பீர் பாட்டில் பக்கத்துல கோயின் கீனு எல்லாம் போட்டு குத்தா என்ன இவனுங்களுக்கு?
ஏன் ஒயின் ஷாப்ல குத்த காலண்டர் வீட்டுல கெத்தா மாட்ட மாட்டா?
பைத்தியக்காரனாயே.
என் கோடையில எல்லாம் வெந்து போச்சு. எதுக்கு நான் போய் குடிக்கிறேன்? நம்ம ஒயின் ஷாப்பு நம்ம ஊர்ல நம்மள ரெண்டு திறந்துக்கிறான். நம்ம போய் வாங்காட்டா அர்த்தூர்காரன் வந்து எப்படி வாங்குவான்னு சொல்லிட்டு நான் போய் இவனுக்கு இன்கம் கொண்டு வந்து எல்லாத்தையும் வசதி பண்ணி கொடுத்தா நீங்க குடிக்கார நாயை வெளியே போடான்னு செருப்பு கட்டி அடிக்கிறா பாவா.
டேய் சின்னப்பையா, வருஷத்துக்கு 50,000க்கு மேல செலவு பண்ணிக்கிறியே, அதெல்லாம் சேர்த்து வச்சிருந்தா எதனா ஒரு கடன் கொடுத்துருக்கலாம்லடா.
அந்த அளவுக்கு மூளை எங்க விடுறானுங்க இவனுங்க? அங்கங்க திறந்து வச்சு வா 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 வான்றானுங்க.
ஆமா, அவனுக்கு தான் வா வான்னு கூப்பிடுறானுங்க. எங்கன்னா அப்படியே போஸ்டர் வச்சு ஓட்டுறானுங்களா, இங்க கடை திறந்துக்கிறோம் வான்னு.
செம்பகமே செம்பகமே நீ போட்ட சனி மணக்குமே.
இந்த மாடு பாலே கறக்க மாட்டேங்கிறேன்.
அது கால மாடுற எங்கடா கை வச்சிருக்க? யாரே ராமசாமி வேணுங்களா?
இல்ல, எங்க அப்பா தான் ராமசாமி.
இந்த லோலாய்க்கு ஒண்ணும் குறைச்சல இல்ல, இங்க வாங்குறாங்க.
இந்த ஏன்டா கூப்பிடுறான்?
ரெக்கார்ட் டான்ஸ்காரி நம்பர் கேட்டு டார்ச்சர் பண்றான்.
ஏய் குடுத்துறாதடா.
நான் தர மாட்டேன்டா. என்ன மாமா எதுக்கு கூப்பிட்டீங்க?
நீ தான்டா பெரியவன்.
ஆமா மாமா.
என்ன பச்சிக்கிற?
நான் டிகிரி ஃபர்ஸ்ட் பக்கத்துல இருக்கிற ஆயில் கம்பெனில வேலை செய்யறேன் மாமா.
எது நைட் தூங்கும் போது யாருக்கும் தெரியாம கேஸ் விட்டு ஆளை சவடிப்பாங்களா அந்த கம்பெனியா? நீ என்னடா படிச்சுக்கிற சின்னவனே?
பிஏ படிச்சிருக்கேன் மாமா.
பச்சதே ரெண்டு எழுத்து, அதை வர தலைகளை படிச்சுக்கிறா தற்கொலை. வேலைக்காச்சும் போறியா இல்லையா?
வேலை எதுவும் கிடைக்கல மாமா.
தலைகளை படிச்சா எவன்டா வேலை தருவான்?
என்ன மாமா எவ்வளவு பேசுறீங்க, நீ என்ன வேலை பாக்குறீரு?
ஏய் சுத்தி பாரு எவ்வளவு மாடு இருக்குன்னு. ஒரு மாடு ஒரு சாணி போட்டா கூட மாசம் 1,00,000 ரூபாய் சம்பாதிப்பேன்டா நானு.
மாமா இந்த சாணி அல்லவா இல்ல இந்த சாணி அல்லவா?
பத்மா ரேவதி சரசு ஓரமாங்கடி மாப்பிள்ளை சாணி அழுத்தம்.
என்ன மாமா மாட்டுக்கெல்லாம் எக்ஸ் பேர் வச்சு கொடுக்குற போல இருக்குது.
எங்க மாப்பிள்ளை ஒரு இடத்துல மேயுதுங்க, கண்ட இடத்துல வாய் வைக்குது.
அப்பன மாதிரி.
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே. உம்மே.
ஏங்க அடுத்த மாசம் உங்களுக்கு பிறந்த நாள் வருதுல்ல, நான் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணலாம்னு இருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் வாங்கி தரேன்.
எனக்கா? எனக்கு ஒரு ஐபோன் ஐட்டாமா.
இங்க பாருங்க, ஐபோன் உள்ளது உள்ளபடி காட்டுதான், பில்டரே போட முடியாதான். அதனால ஐபோன் வேண்டாம், வேற ஏதாச்சும் கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சதா கேளுங்க.
என் போன்ல எடிட் பண்ணி எடிட் பண்ணி ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு லேப்டாப் வாங்கி தெரியா?
எதுக்கு எடிட் பண்ணி வச்சுட்டு போவீங்க? பையங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இழுத்து உடைச்சிட்டு போறதுக்கு. அதனால அதுவும் நமக்கு செட் ஆகாது. வேற ஏதாச்சும் கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சதா கேளுங்க.
எனக்கு பிடிச்சதா மட்டும் நீயே சொல்லு.
ஏங்க உங்களுக்கு கை செயின் வாங்கி தரட்டா?
கை செயினா? ஐயா எனக்கு பிடிக்காது, நான் போட மாட்டேன்.
யோ கை செயின் வாங்கி தருவேன், போட்டுக்கணும். அப்பதான் ஒரு தேவன் வந்து அடகு வைக்க தோதா இருக்கும். சரியா? சிரிங்க, பிடிச்சத வாங்கி தர்றேன். சிரிக்கிறதுக்கு இப்படி கூலி ஏத்துறீங்களே, உங்க சந்தோஷம் தானே என் சந்தோஷம்.
ஏங்க நான் திடீர்னு செத்துட்டா என்ன பண்ணுவீங்க?
அப்படிலாம் ஆச்சுன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும்.
அப்போ நீங்க இன்னொரு கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டீங்களா?
யாருக்கு தெரியும், பைத்தியம் என்ன வேணா பண்ணும்.
சண்டை உங்களுக்கும் எடுக்கும் தான். எங்கேயோ தரேன், எங்க அப்பா அம்மா எதுக்கு இழுத்து அசிங்கப்படுத்துறீங்க இப்போ?
டிவி கெட்டு போச்சுன்னா நம்ம டிவியை திட்டுறோம், கம்பெனிக்காரனை தானே திட்டுறோம்.
சண்டை உங்களுக்கு.
டேய், எங்கடா போற?
வரண்டி, ஒரே நிமிஷம் டி.
இல்ல இல்ல, இங்க இரு, இங்க ஊட்டி விடு.
ஏய், ஒரு நிமிஷம் டி.
ஏய், கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் எவ்வளவு வாட்டி ஊட்டி விட்ட, இப்ப நீ ஊட்டியே விட மாட்டேன்னு ஊட்டி விடு.
ஒரு 2 நிமிஷம் வந்துடுறேன்டி.
ஏய், 2 வாட்டில ஊட்டி விடுடா.
சரி இரு.
சரி, நான் போய் வாய் கழுவிட்டு வரேன்.
வாய் கழுவுறியா? எங்க போற?
பாத்ரூம்.
பாத்ரூம்ல தண்ணி வரல. நான் கக்கூஸ் போயிட்டு இருந்தேன், பாதியில தண்ணி வராதனால கை இங்க தண்ணி புடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
என்னங்க? என்னம்மா இங்க வாங்க. சாப்பிட்டீங்களா?
இப்பதான் சாப்பிட்டேன்.
பையன் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
ஐயோ, என்னங்க வாயில எல்லாம் ஒப்பி இருக்கு அப்படி. பட்டல நக்கி நக்கி திங்க தெரியல, அது யாரா இருப்பா?
வருஷமா என் சமையல எப்படிங்க சகிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
எதா?
வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா சமயக்காரியே போதுமே, சம்சாரம் எதுக்கு?
நான் தலைக்கு 2 பரோட்டா கொண்டா.
தலையில 2 பரோட்டா வச்சுட்டு சாலன் நெஞ்சில ஊத்த.
நோ, ஆளு பரோட்டா இருக்கா?
உன் ஆளுக்கெல்லாம் பரோட்டா இல்ல, உனக்கு வேணா தரேன்.
நோ, கொத்து பரோட்டா கொண்டா.
ஐயோ, கொத்து பரோட்டா இல்லையாப்பா, இப்பதான்ப்பா எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு வச்சேன்.
நோ, என்ன பரோட்டா தான் உன்கிட்ட இருக்கு?
பீச் பரோட்டா இருக்கு, வீசலாமா?
வீசுறதுக்கு அதனா குப்பையானா? ஏன்னா அப்படி பண்ற? வார்த்தையே இந்த வீசு வீசுறிய, நீ பரோட்டா கச்சா எந்த வீசு வீசுவ?
ஆமா, இவ்வளவு நெக்லா பேசுறியே, அண்ணனுக்கு எந்த ஊரு?
திருப்பாச்சி.
ஐ, மரப்பாச்சி.
இல்ல அனு.
என்னப்பா?
இங்க வாயேன்.
என்னப்பா?
இல்ல, உன் கையை காட்டு.
கை எதுக்கு?
காட்டேன். இல்ல, கை என்ன அழகா இருக்குப்ல.
அப்படியாப்பா?
ஆனா இந்த கையில பண்ற இந்த சமையல் மட்டும் கேவலமா இருக்குப்ல. வச்சுட்டாலோ இல்ல இல்ல, சாரி இல்ல.
ஒன்னும் சாரியும் வேண்டாம், ஒன்னும் வேண்டாம்.
விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
விளையாட்டுக்கு சொல்லுங்க.
இல்ல, சாரி. என்ன இப்படி பண்ற?
ஒன்னும் ஆவலையா?
என்ன ஒண்ணும் ஆவலையா?
நீ சமையல் ஏதாவது சொன்ன அடுப்புல வச்சிருவீங்க.
ராட்சசியா இருப்பா போலயே.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
அப்படி என்னடி குறை வச்சிட்டேன் உனக்கு?
மொத்தமா சொல்லவா ஒன்னொன்னா சொல்லவா?
ஒன்று ஒன்னாவே சொல்லு.
ஒரு மனுஷன் ஒரு தடவை ரெண்டு தடவை டீ கேட்கலாம். நீங்க எத்தனை தடவை டீ கேக்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
டீ எது கேட்குறேன்? நீ பேசுற இந்த அழகான பேச்சை புத்துணர்ச்சியோட கேட்கன்றதுக்காக டீ கேட்குறேன்.
ரோட்ல ஒரு பொண்ணு விடாம ஆன்னு பாக்குறீங்களே, அது எதுக்கு?
என் பொண்டாட்டியை விட எந்த பொண்ணு அழகா இருக்குன்னு தாண்டி பாக்குறேன்.
நான் சமைக்கிற சாப்பாடை டெய்லி குறை சொல்றீங்களே.
நீ டெய்லி டேஸ்ட் டேஸ்டா சமைச்சு கொடுத்து என்னுடைய நாக்குல சுவையறியும் திறன் அதிகமாயிருச்சு. இன்னும் பெட்டரா சமைப்பேன்றதுக்காக அப்படி சொல்றேன்.
டெய்லி நைட்டு கொரட்டை விட்டு கொரட்டை விட்டு தூங்கி வீட்ல இருக்க எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்றீங்களே, அது எதுக்கு?
உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா தூங்குறேன்னு அர்த்தம். அது கூடவா உனக்கு புரியல?
என்னைக்காவது ஒரு சர்ப்ரைஸா கிஃப்ட் கொடுத்துருக்கீங்களா?
உன் ஃபியூச்சருக்காக எந்த பணத்தையும் வேஸ்டா செலவழிச்சிடக்கூடாதுன்றதுக்காக சேமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். அதை கூட தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. இப்ப சொல்லு, வேற எதுவும் குறை இருக்கா?
எந்த குறை சொன்னாலும் தான் அதுக்கு ஒரு சாக்கு சொல்லிருவீங்களே. நான் எங்க அம்மா வீட்ல இருந்ததை விட உங்ககிட்ட தான் சாமி சந்தோஷமா வாழ்றேன்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு.
மக்களே, நல்லா வல்லு வரக்குன்னு அள்ளி சாப்பிடுங்க. வெயிட் போட்டுருன்னு கவலைப்பட்டுறாதீங்க.
ஆமாம், செத்ததுக்கப்புறம் என்ன நடந்தா போகிறீங்க? 4 பேர் தூக்கிட்டு தானே போகிறாங்க. நீ தின்னு.
பாய் பாய். யோ, பாய்னு சொன்னேன். நான் கூட திருப்பி பாய்ன்னு சொன்னேன் பா, பாக்கல? பாய் தானே நீ? ஆமாம்பா, பாய் தான்.
பாய், உங்க எல்லாம் பேசவே முடியாது. கறி போடு.
என்ன கறிப்பா?
ஆடுதான்.
அப்படியா? அப்படி போடி போடி போடி.
வெள்ளாடியா?
சரிப்பா. அப்படி போடி போடி போடி.
பாய், டாக்டர் உடம்புல ரத்தமே தான் சொல்லிடுறாரு பாய்.
என்னப்பா சொல்ற? கையை காட்ட.
எதுக்கு?
யோ, இவ்வளவு இருக்குதேப்பா.
ஆண்களுடைய தேசிய கீதம் ஒண்ணு இருக்கு, நான் பாடவா? ஒரே பாட்டு தான். எல்லா ஆண்களும் அவங்க மனைவியை நினைச்சு பாடுற பாட்டு.
எல்லாரும் கை தட்டுவாங்களா?
எல்லாரும் கைதட்டும் பாடுவாங்க. கலெக்டரா இருந்தா கூட இந்த பாட்டு தான் போடுவார். கவர்னரே இந்த பாட்டு தான் பாடுவார்.
அப்படி என்ன பாட்டு?
அவ்வளவு தூரம் உன்னதமான பெண்களுக்காகவே ஆண்கள் பாடக்கூடிய பாடல் வச்சிருக்கேன்.
ஒரு தடவை
இந்த தடவையாச்சும் பர்த்டேக்கு என்ன கோவா கூட்டு போவீங்களா?
கோவா போயிருவோம். ஹலோ மச்சான்.
சொல்லுங்க மாப்ள.
இந்த தடவை உங்க தங்கச்சி பர்த்டேக்கு குடும்பத்தோட நாங்க ஃபேமிலியா கோவாவுக்கு ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம். நீங்களும் மறக்காம ஃபேமிலியோட வந்து கலந்துக்கங்க. எல்லா செலவும் என்னோடது, நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணாம். என்னடா மாப்பிள்ளை இப்படி சொன்னா நம்ம எப்படி வெறுங்கையை வீசிக்கிட்டு போறது அப்படின்னு நீங்க நினைச்சா மட்டும், எப்படி நினைச்சா மட்டும் காருக்கு பெட்ரோல் செலவை பாத்துக்கங்க.
ஓகே மாப்ள.
Okay bye.
ஹலோ அண்ணி.
சொல்லுங்கப்பா.
தங்கச்சி பர்த்டேக்கு கோவா ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம். உங்க தம்பி ஃபேமிலியோட வராப்புல, நீங்களும் ஃபேமிலியோட வந்து கலந்துக்கங்க. நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணாம், ஒட்டுமொத்த செலவையும் நான் பாத்துக்கிறேன். என்னடா கூப்பிட்டாப்புல சும்மா அப்படி போறதுன்னு நீங்க சங்கடப்பட்டா மட்டும், எப்படி சங்கடப்பட்டா மட்டும் சாப்பாடு செலவு பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்கப்பா.
Okay bye. Hello அத்தை.
சொல்லுங்க மாப்பிள்ள.
உங்க பொண்ணு பர்த்டேக்கு கோவா ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம். உங்க மூத்த பொண்ணு, உங்க பையன் எல்லாரும் குடும்பத்தோட வராங்க. நீங்களும் குடும்பத்தோட வந்து கலந்துக்கங்க. என்னப்பா சொன்ன? ரூம் அவங்கள புக் பண்ண சொல்லுவா. எதுக்கு இப்படி சொல்ற? நான் பாத்துக்க மாட்டேன் ரூம் செலவெல்லாம், நீ வேற.
ரூம் தானே மாப்பிள்ள, பரவாயில்ல நாங்களே புக் பண்ணிக்கிறோம்.
அப்படிங்களா அத்தை? சரிங்க அத்தை, அப்ப புக் பண்ணிருங்க. வந்துடுறீங்களா?
கண்டிப்பா வந்துடுவோம் மாப்பிள்ள.
சரிங்க. அரிசி டப்பால ஒளிச்சு வச்சிருக்கிற காசை பூரா எடுத்துக்கிட்டே பெட்டியை பேக் பண்ணு.
எங்க எனக்காண்டி உங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டுருவீங்களா?
ஃப்ரெண்ட்ஸையா?
ம்.
சரிம்மா விட்டுறேன்.
சரி, அப்ப குடிக்கிறதையும் விட்டுருவீங்களா?
இந்த டீயை தானே? ஆமா, நானே விடணும்னு நினைச்சேன்.
டீ இல்ல, ட்ரிங்க்ஸ்.
சரிம்மா விட்டுறேன்.
அப்ப எனக்காக உங்க அம்மா அப்பா எல்லாரையும் விட்டுட்டு தனியா வந்துடுறீங்களா?
அம்மா அப்பா விட்டு. சரிம்மா வந்துடுறேன். உனக்கு இல்லாததா?
சரி, எனக்காண்டி உங்க உயிரை தரீங்களா?
இது எல்லாத்தையும் விட்டுட்டு உயிரோட இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?